ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய சக்தி பீட பவனியிலே நாம் பார்க்க இருக்கும் சக்தி பீடம் அஸ்ஸாம் மாநிலத்தில் கவுஹாத்தியிலே அமைந்துள்ள காமாக்யா தேவி குடிகொண்டுள்ள காமரூப பீடத்தை பற்றித்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். யோனி பீடம் காமகிரௌ காமாக்யா தத்ர தேவதா யத்ராஸ்தே த்ரிகுணாதீதா ரக்தபாஷாணரூபிணி. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களிலே முக்கியமான திருத்தலமாக திகழ்கிறது அன்னை ஸ்ரீ காமாக்யா தேவி திருத்தலம். அன்னையின் உடற்கூறுகளிலே தலைபாகம் விழுந்த இடமாக கருதப்படுகிறது இந்த திருத்தலம். அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள கவுஹாத்தியில் அமைந்துள்ளது இந்த திருத்தலம். அம்மனின் சக்தி பீடங்களில் இது காமகிரி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. அஸ்ஸாமை ஆட்சி செய்த மன்னர்களால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட இந்த ஆலயத்தின் வெளிப்பிராகாரத்திலே கோயில் போன்ற வடிவமைப்பு இருக்கும். உள்ளே சென்றால் ஒரு குகை மட்டுமே காணப்படுகிறது. குகைக்குள் பத்து படிக்கட்டுகள் கீழே இறங்கி கருவறைக்கு செல்ல வேண்டும். உள்ளே அடர்ந்த இருள்தான் காணப்படுகிறது. கையில் விளக்கை வைத்து கொண்டுதான் இங்கே இறங்க முடியும். பாதாளத்தில் அன்னையின் சக்தி பீட கருவறை அமைந்துள்ளது. இங்கே ஒரே ஒரு எண்ணெய் விளக்கு மட்டும் இருந்து கொண்டிருக்கும். கருவறையில் சிறிது பாறை போன்ற மேடை காணப்படுகிறது. சுற்றிலும் தண்ணீர் வளமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தண்ணீருக்கு அடியில்தான் காமாக்யா தேவியின் யோனி பீடம் அமைந்துள்ளது. இதை பூசாரியின் உதவியோடுதான் நாம் தரிசனம் செய்ய முடியும். குகையிலிருந்து வெளியேறும்போது காமேஸ்வர காமேஸ்வரி சிலைகள் எட்டு வித அமைப்பில் உள்ளதை காண முடியும். மேடையின் கீழ் ஓடும் தண்ணீரை சௌபாக்கிய குண்டம் என்று அழைக்கிறார்கள். பிராகாரத்தில் காமாக்யா தேவி தசமகா வித்யா என்ற பெயரில் பத்து வித தோற்றங்களுடன் காட்சி தருகிறாள்.
விஸ்வமூர்த்தே சுபே சுத்தே விரூபாக்ஷி த்ரிலோச்சனே பீமரூபே சிவே வித்யே காமேஸ்வரி நமோஸ்துதே. இதன் தொடர்ச்சியை.